வணக்கம். நீங்கள் செலவாளியா இல்லாட்டி சிக்கனமாக வாழ்கிறவங்களான்னு சொல்லி கேட்டால் என்ன பதில் சொல்லுவீங்க? எஸ், என்கிட்ட கேட்டால் எனக்கு பதில் இல்லை. ஏன்னு சொன்னால் ஒரு தேவையான ஒரு சுச்சுவேஷனில் வந்து நான் செலவு செய்யும் போது அதில் கணக்கு பார்க்குறதில்ல. ரைட்? அது எவ்வளோ அமௌண்ட், இதில் அதில் எனக்கு அது லாபமா இல்லையா அதெல்லாம் பார்த்து கொண்டிருக்க மாட்டேன். ஒரு தேவைப்படுற முக்கியமாக ஐ மீன் முக்கியமாக தேவைப்படுற விடயத்தில் வந்து பொருளை வந்து அது கணக்கு பார்க்க மாட்டேன். அதே சமயம் சாப்பாடு சாப்பாடு விஷயத்துலையும் நான் ஒரு ஃபூடி. ஸோ நான் சாப்பாடு விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நோ சிக்கனம், சிக்கனம்ன்றதே இல்லை. நான் எந்த ஒரு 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 சோற்றில் வந்து ஒரு பருக்க கூட வேஸ்ட் பண்ண மாட்டேன். ஏண்டா பசியில் வாடுறாங்க எத்தனையோ பேருன்றது எனக்கு நல்லாவே தெரியும். அதனால் ஒரு பருக்க கூட வேஸ்ட் பண்ண மாட்டேன். அதே நேரம் சாப்பாட்டுக்கு கணக்கு பார்க்கவும் மாட்டேன். ஏன்னா இந்த வயிற்றுக்காகத்தானே இவ்வளவுமே. ஸோ அதனால். ஆனால் தேவையில்லாத செலவுகள் அப்படி என்று வரும்போது, அதாவது இப்போ ஆடை, அணிகலன், மேக்கப் ஐட்டம்ஸ் அப்படி ஏதாவது சம்திங் அப்படி வரும்போது நான் செலவு பண்ண மாட்டேன். ஆனால் அது வந்து ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொருத்தருக்கு மாறுபடும். நீங்கள் என்ன மாதிரி?